இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த welcome to NU central, அந்த எஸ்கலேட்டரில் இறங்குறீங்க இல்லையா, அதுக்கு இந்த பக்கமே பார்த்தீங்கன்னா எக்ஸிட்னு இருக்குங்க. இந்த கவுண்டரில் தாங்க டிக்கெட் புக் பண்ணோம். நம்ம லைனில் நின்றுட்டு இருக்கோம். ஓகேங்க, நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம போகக்கூடிய பஸ் வந்துருச்சுங்க. கரெக்டாக 11:45 வண்டி எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, ஒரு டோல்கேட் மாதிரி வந்து நிற்கிதுங்க. அந்த டோல்கேட்டை தாண்டி போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாம் ரோடு எல்லாமே ஒன் வே பண்ணி வச்சுட்டாங்க பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், நம்ம அவானா ஸ்கை சென்ட்ரலுக்கு வந்துட்டோம். ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகேங்க, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா KL சென்ட்ரலில் தாங்க இருக்கிறோம், ஸ்டேஷனில் இருக்கிறோம். ஸோ நம்ம இங்கே இருந்துட்டு நம்ம ஜென்டிங் ஹைலேண்ட் எப்படி போகலாங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஜென்டிங் ஹைலேண்டுங்கிறது வந்துட்டு வேறு ஒரு ஸ்டேட்டில் இருக்குங்க, பெஹாங் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ அது வந்துட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா KL சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55 கிலோமீட்டர் இருக்குங்க. Travel பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour plus ஆகும். ஸோ இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த KL சென்ட்ரலில் இருந்தும் சரி, வேறு எங்கே இருந்தும் சரி, அவ்வளோவா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்து இங்கேருந்து அவ்வளோவா ஆப்ரேட் பண்ணுறதில்ல. ட்ரெயினுமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு அது ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கிறதுனால வந்துட்டு ட்ரெயின் ஃபெசிலிட்டியுமே கிடையாது. பட் ஆனால் KL சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய ட்ராவல்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ரைவேட் வண்டி ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதில் தான் போக போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் தாங்க நம்ம என்ட்ரன்ஸு. வாங்க நம்ம இந்த பக்கமாக உள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இந்த நம்ம KL central railway ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரியோட டைமிங்கும் போட்டிருக்காங்க பாருங்கள். ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கம் தான் உள்ளே போகணும், வாங்க போகலாம். இந்த இது பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து KL எக்ஸ்பிரஸுக்கு டிக்கெட் எடுக்கக்கூடிய கவுண்டருங்க. நம்ம போன எபிசோடில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு 2 எபிசோடுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு KL IA international ஏர்போர்ட்லேருந்து KL சென்ட்ரலுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வந்திருப்போம். அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஓகே, வாங்க நம்ம இந்த பக்கம் தான் போகணும். நீங்கள் ஒரு வேளை இந்த kualalumpur க்கு வந்து டூரிசம் வரீங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்துட்டு அந்த KL central பக்கத்தில் ஏதாவது ரூம் போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் கனெக்டிவிட்டி ஆகட்டும், LRT, MRT, இந்த மாதிரி ட்ரெயின் கனெக்டிவிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு KL central பக்கத்தில் கொஞ்சம் ரேட்டு கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ இங்கேயே ரூம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேங்க. இந்த இடத்த பார்த்துக்குங்க. ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம இந்த பக்கமாக போக போகிறோம். ஸோ வாங்குங்க போகலாம். இங்கே தான் நம்ம அந்த ப்ரைவேட் பண்ணிட்டு ஆப்ரேட் பண்ணுற இடம் இருக்குது. ஸோ வாங்க போகலாம். இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த welcome to NU central, அந்த எஸ்கலேட்டரில் இறங்குறீங்க இல்லையா, அதுக்கு இந்த பக்கமே பார்த்தீங்கன்னா எக்ஸிட்னு இருக்குங்க. ஸோ நம்ம இந்த பக்கமாக எக்ஸிட் ஆகிட்டு தான் நம்ம வந்து பஸ்ஸுக்கு ஏற முடியும். வாங்க நம்ம இந்த பக்கமாக பேஸ்மெண்ட் போவோம். பேஸ்மெண்ட்டில் தான் பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பக்கத்தில் இருக்க எஸ்கலேட்டர் பார்த்திங்கன்னா மேலே வர்றதுக்கு தான் இருக்குது. ஸோ கீழே போகிறதுக்கு நம்ம வந்து ஸ்டெப்பில் தான் போகணும். வாங்க நம்ம இந்த பக்கமாக ஸ்டெப்பில் போகலாம்.
பாருங்கள், நம்ம அந்த ஸ்டெப்பில் இறங்கி வந்தோடனே இங்கே வந்து பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கிற இடங்கள்லாம் வந்துருச்சு. பஸ்ஸும் இங்கே தான் நிற்கிது. ஸோ வந்து வாங்க நம்ம பார்க்கலாம். இங்கே வந்துட்டு நமக்கு ஜென்டிங் ஹைலேண்டுக்கு பஸ்ஸு போதான்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு டிக்கெட் புக் பண்ணலாங்க. இந்த கவுண்டரில் தாங்க டிக்கெட் புக் பண்ணோம். நம்ம லைனில் நின்றுட்டு இருக்கோம். வாங்க நம்ம வந்து டிக்கெட் வாங்குவோம். பட் இந்த டிக்கெட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட வாங்கலாங்க. இந்த போட்டிருக்கு பாருங்கள், easybook.com, redbus.com. So இந்த வெப்சைட்டில் போய்ட்டு கூட நீங்கள் வந்துட்டு KL central to Genting ஹைலாண்டுன்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா டிக்கெட் வரும். ஸோ நீங்கள் அதை கூட புக் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க, நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். 10 ரிங்கெட் சார்ஜ் பண்ணுறாங்கங்க. நம்மளுக்கு வந்து டைம் வந்துட்டு 11:45 AM வந்து டிக்கெட் கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு 10:30 தான் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட என்ன ஒரு 1.25 மணி நேரம் நம்ம இங்கே வெயிட் பண்ணணுங்க. ஓகேங்க, இதாங்க வந்துட்டு பஸ்ஸு டெர்மினலோட ஸ்கெடியூலு. டைம் பார்த்துக்குங்க. ஆக்சுவலாக இந்த டைம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 11:45க்கு பஸ்ஸு சொல்லியிருக்காங்க. ஸோ 11:45ங்கிற ஸ்கெடியூல் இதில் இல்லை. ஸோ இன்றைக்கி சண்டேங்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் டிபெண்ட்ஸ் ஆன் அந்த கிளைமேட், இதுக்கு ஏற்றாக்கில் க்ரௌடுக்கு ஏற்றாக்கில் வந்துட்டு பஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். ஆனால் இதில் வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து டிக்கெட் வாங்குறத வந்து பிளான் பண்ணிக்காதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்துட்டு டிக்கெட் ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காம போகிற கிடைக்காத வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் kualalumpur க்கு வரீங்க, ஜென்டிங் ஹைலேண்ட் வந்து உங்களுக்கு பிளான் இருக்குது அப்படின்னா என்ன கேட்டால் நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு வர்றதா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுக்கு வெப்சைட் வந்துட்டு இந்த easybook.com and redbus.comனு already உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதா நான் பெட்டர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே வந்துட்டு நீங்கள் டிக்கெட் புக் பண்ண வரீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து கேஷில் வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ண முடியாது. இங்கே எல்லாமே கேஷ்லெஸ்ஸாக பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே ஃபுல்லாக கார்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து நீங்கள் கேஷை கொண்டு வந்தீங்கன்னா இங்கே டிக்கெட் எடுக்க முடியாது. ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் டிக்கெட் புக் பண்ண வரும்போது கண்டிப்பாக வந்துட்டு கார்டு எடுத்து வந்துடுங்க. இங்கே ஒர்க் ஆகிற மாதிரியான ஒரு கார்டை பார்த்து எடுத்துகிட்டு வந்துருங்க. ஆக்சுவலாக இந்த பஸ்ஸெல்லாம் பாருங்களேன், இந்த பஸ்ஸெல்லாம் எல்லாமே ஜென்டிங் ஹைலேண்ட் தான் போட்டிருக்குது. ஸோ இந்த பஸ்ஸை ஆப்ரேட் பண்ணுறது அவங்க தான் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து அந்த பஸ்ஸை அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் 10 ரிங்கெட்டுங்கிறது ஓகே தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 55 கிலோமீட்டர் 1 ஹவருக்கு மேலே ஜேர்னி இருக்கும். அதுக்கு வந்து 10 ரிங்கெட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே தாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு kualalumpur ஏர்போர்ட்டில் தான் நீங்கள் இறங்குறீங்க. kualalumpur ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் எப்படி ஜென்டிங் ஹைலேண்ட் போகிறதுனாலும் அதுவும் ஒரு பிரச்சனை தாங்க. kualalumpur ஏர்போர்ட்லேருந்துமே ஜென்டிங் ஹைலேண்டுக்கு வந்து பஸ் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் kualalumpur ஏர்போர்ட்டு டெர்மினல் 1 இல்லைன்னா டெர்மினல் 2 எந்த டெர்மினல் இறங்கினாலும் சரி, அங்கேருந்துமே பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க ஜென்டிங் ஹைலேண்டுக்கு. அங்கேருந்து நீங்கள் டேரெக்டாக போகலாம். ஆனால் அதுவுமே நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு வர்றதாக ரொம்ப நல்லது.
ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு வகையான பஸ் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒன்று வந்துட்டு அந்த ஜென்டிங் ஹைலேண்ட்லேருந்து ஆப்ரேட் பண்ணுற பஸ்ஸு. ஸோ அதுக்குமே 10 ரிங்கெட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து ஏரோ பஸ் அப்படின்னு சொல்லிட்டு AERO அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஏரோ பஸ் தான் நீங்கள் வந்து ஆன்லைன்லலாம் பார்க்கும்போது இருக்கக்கூடிய பஸ்ஸஸ்ங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்களா ஸ்கெடியூல், அதெல்லாம் வந்து ஏரோ பஸ்ஸோட ஸ்கெடியூலு. ஸோ அந்த பஸ்ஸுக்குமே அதே $10 தான், 10 ரிங்கெட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதாங்க அந்த ஏரோ பஸ்ஸு. நம்ம போகக்கூடிய பஸ்ஸு வந்துருச்சுங்க. இதாங்க 11:45க்கு போகக்கூடிய ஜென்டிங் வண்டி. இப்போ நம்ம KL சென்ட்ரல்லேருந்து ஜென்டிங் இந்த வண்டியில் தான் நம்ம போக போகிறோம். 11:45 கூப்பிட்டாங்க. ஓகே, நம்ம டிக்கெட்டை காமிச்சு நம்ம உள்ளே போக வேண்டியதான். வாங்க போகலாம். பாருங்க சீட்டு, நம்மளுக்கு சீட்டு 16 கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். கரெக்டாக 11:45 வண்டி எடுத்துட்டாங்க. ஓகே, பாருங்க செம்மையாக இருக்குது வியூ. இங்கே பாருங்கள், வண்டி வந்துட்டு நம்ம வந்து லிட்டில் இந்தியா வழியாக தாங்க போகுது. செம்மையாக இருக்குங்க. கரெக்டாக 1 hour ஆகும்னு நினைக்கிறேங்க ஜேர்னி. பார்க்கலாம்.
இல்லை நீங்கள் வந்துட்டு kualalumpur க்கு வந்து டூர் வரீங்கன்னு வைங்களேன், நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KL central பக்கத்தில் இருக்க எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் ஸ்டே பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் KL சென்ட்ரலில் ஸ்டே பண்ணுறது மூலமாக எல்லா இடத்துக்கும் ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். ஆக்சுவலாக நான் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பிரிக்ஃபீல்ட்ஸில் இருக்கிற பாட் பேக் பேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேங்க. அது நல்லாவே இருந்துச்சு. ஸோ நீங்களும் அங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணலாங்க. இந்த பிரிக்ஃபீல்ட்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா KL சென்ட்ரல்லேருந்து ரொம்ப பக்கம் தாங்க. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தாங்க வரும் KL central railway ஸ்டேஷன்லேருந்து.
இங்கே பாருங்க, இந்த ரவுண்டான எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு டோல்கேட் மாதிரி வந்து நிற்கிதுங்க. அந்த டோல்கேட்டை தாண்டி போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, வியூவை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள், ஒவ்வொரு மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், ரோடு எல்லாமே வளைஞ்சு வளைஞ்சாங்க போயிட்டுருக்கு. அப்படியே ஸ்லோவாக மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், ரோடு எப்படி வளைஞ்சு போகுது பாருங்கள்.
இந்த பக்கம் பாருங்கள், ஒரு சைனீஸ் டெம்பிள் மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் ரோடு எல்லாமே ஒன் வே பண்ணி வச்சுட்டாங்க பார்த்துங்க. ரிட்டனுக்கு வந்து தனியாக அந்த பக்கம் போகுது பாருங்கள், போகிறதுக்கு வந்து இந்த வழி. ஸோ அதனால் பிரச்சனை இல்லைங்க, ஈஸியாக போகலாம். இங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள் ஜென்டிங் ஹைலேண்ட். ஸோ இந்த பக்கமாக தான் நம்ம போகணும். உள்ள வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஜென்டிங் பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல்ஸாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள், மேலே ஒரு ஹோட்டல் கட்டியிருக்காங்க பாருங்கள், பனிக்கு நடுவில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்பா அங்கே கொண்டு போய் எப்படிங்க கட்டினாங்க? என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், kualalumpur போகிறதுக்கு அந்த பக்கம் போகணும். ஸோ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம ஜென்டிக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்க எப்படி ஏறுது பாருங்க ரோடு. இங்கே பாருங்க, ஜென்டிங் ஹைலேண்ட் ஹோட்டலுங்க இதெல்லாம். அப்பா செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம அவானா ஸ்கை சென்ட்ரலுக்கு வந்துட்டோம். இங்கே தான் நம்ம இறங்கணும்னு நினைக்கிறேங்க. ஸோ இதுதான் அவானா பஸ் ஸ்டாப்.
ஓகேங்க, நம்ம இறங்கியாச்சு. கரெக்டாக 11:45க்கு ஸ்டார்ட் பண்ணி 12:35க்கு நம்மளை இறக்கிட்டாங்க. கரெக்டாக ஒரு 50 நிமிஷம் தாங்க ஜேர்னி. ஓகேங்க, நம்ம ஜென்டிங் ஹைலேண்ட் வந்துட்டோம். நம்ம இந்த பின்னால் நிற்க பாருங்கள். ஸோ நம்ம அந்த பஸ்ஸில் தான் வந்தோம். ஸோ ஓகேங்க, நம்ம இந்த KL Sentral to Genting Highland bus journey episode இதோட முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க.